அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் பங்கேற்கவில்லை என்றாலும் அவரின் மனம் புத்தக வெளியீட்டு விழாவில் தான் இருப்பதாக விஜயும், விஜயின் மனது தன்னை நோக்கியே இருந்திருக்கிறது என்று திருமாவளவனும் கூறியுள்ளனர்.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன், அவருடைய முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.
அவருடைய மனசு மேடையில் இல்லை, என்னை நோக்கியே இருந்திருக்கிறது என்று மட்டும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் அங்கே இருந்தாலும் நான் எங்கே இருக்கிறேன் என்று அவர் எண்ணிக்கொண்டே இருந்திருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளவில்லை என்பது அவருக்கு வருத்தம், ஒரு ஆதங்கம். அதனால் அவர் அவ்வாறு சொல்லியிருக்கிறார். மற்றபடி எனக்கு எந்த நெருடலும் இல்லை.
தமிழ்நாட்டில் மன்னராட்சிதான் நடப்பதாக ஆதவ் அர்ஜுன் பேசிய நிலையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிதான் நடைபெறுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார்.
மன்னராட்சி, மன்னராட்சி தான் இங்க இருக்கு. மன்னராட்சியை கொஸ்டின் கேட்டா உடனே சொல்லிடுவாங்க, நீ சங்கி, நீ சங்கின்னு சொல்லு, இல்ல அர்பன் நக்சலைட்னு சொல்லு, இல்ல மாவோன்னு சொல்லு, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. தமிழக மக்கள் புதிய அரசியலை உருவாக்க முடிவெடுத்து விட்டார்கள்.
ஆதவ் அர்ஜுன் ஒரு குடும்ப ஆட்சி நடக்கிறது என்பதை மறைமுகமாக சொல்லுவதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அது தவறு. அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அரசின் மீது வெவ்வேறு விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அதை மன்னராட்சி முறை என்று விமர்சிப்பது ஏற்புடையதல்ல.
திமுக ஆட்சியை விமர்சித்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்படும் என்று திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
அம்பேத்கர் பற்றிய புத்தக வெளியீட்டு விழாவில் திமுக ஆட்சியை விமர்சிக்கும் வகையில் மன்னராட்சி முறையை ஒழிக்க வேண்டும் என்று பேசிய ஆதவ் அர்ஜுனாவுக்கு கட்சி சார்பில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அளிக்கப்படும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்தியாளர் செல்வகுமாருக்கு பிரத்யேக பேட்டியளித்த திருமாவளவன் குடும்ப அரசியல் பற்றி ஆதவ் பேசியது முற்றிலும் தவறானது என்றார்.
ஆதவ் அர்ஜுன் ஒரு குடும்ப ஆட்சி நடக்கிறது என்பதை மறைமுகமாக சொல்லுவதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அது தவறு. அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுக்கிறது.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அரசின் மீது வெவ்வேறு விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அதை மன்னராட்சி முறை என்று விமர்சிப்பது ஏற்புடையதல்ல. அதற்கு விளக்கம் கேட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு கட்சியின் சார்பில் நோட்டீஸ் அனுப்ப இருக்கிறோம்.
அரசியல் பேச வேண்டாம் என்று சொல்லியும் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா அரசியல் பேசியுள்ளதாகவும் திருமாவளவன் குறிப்பிட்டார். ஆதவ் அர்ஜுனாவை இயக்குகிறீர்களா என்ற கேள்விக்கு VCK தலைவர் திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் News18 Tamil Nadu செய்தியாளர் செல்வகுமாருக்கு திருமாவளவன் பேட்டி ஒன்றை அளித்தார். அப்போது பேசிய திருமாவளவன், ஆதவை வைத்து பேச வேண்டிய தேவை தமக்கு இல்லை என்று தெளிவுபடுத்தினார்.
திரு திருமாவளவன் அவர்களை பொறுத்தமட்டில் தன்னால் பேச முடியாததை, தன்னால் கேட்டு பெற முடியாததை ஆதவ் அர்ஜுன் மூலமாக வைத்துதான் அவர் பின்னால் இருந்து அவரை இயக்குகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
யாரு
நீங்க திரு ஆதவ் அர்ஜுனை இயக்குறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
முதல் முறையா நீங்க இப்படி சொல்றீங்க. எல்லாருமே இதுவரையில என்ன சொன்னாங்கன்னா, ஆதவ் அர்ஜுன் தான் திருமாவளவனை இயக்குகிறார். உங்களுக்கு யார் இந்த கேள்வியை எழுப்பி கொடுத்தாங்கன்னு தெரியல. முதல் முறையா அந்த கேள்வி எழுப்புறீங்க. ஆதவ் அர்ஜுனை வைத்து யாருக்கு நான் இந்த அழுத்தத்தை கொடுக்க போகிறேன்?
நீங்க கேட்க வேண்டியதெல்லாம் திமுக கிட்ட.
யார்? அதுக்கு நான் நேரடியாக பேசுவேனே. என்னிட்ட பேசுறதுக்கு, அதாவது அவரு முதல்வரோடு பேசுறதுக்கு என்ன தொடர்பு இல்லையா? சந்திக்க முடியாதா? அது தவறான ஒரு யூகம்.
அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் திருமாவளவனை கொச்சைப்படுத்தியிருப்பதாக VCK MLA சிந்தனை செல்வன் விமர்சித்துள்ளார். News18 Tamil Nadu தொலைக்காட்சியின் சொல்லதிகாரம் நிகழ்ச்சியில் அவர் இதனை குறிப்பிட்டார்.
எந்த நிர்பந்தமும் இல்லை. நண்பர் விஜய் வந்து ரொம்ப புரிதலற்று இதை பேசியிருக்கிறாரு. அதுக்காக நான் வருத்தப்படுறேன். நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்கல, ஆனா அது வந்து ரொம்ப தவறான ஒரு புரிதல், அது கொச்சைப்படுத்துகிற புரிதல். தலைவர் திருமாவை இந்த மேடையில் மரியாதைக்குரிய நண்பர் விஜய் அவர்கள் கொச்சைப்படுத்தி இருக்கிறார்.
திருமாவளவனை யாராலும் பணிய வைக்க முடியாது என்றும் சிந்தனை செல்வன் கூறினார்.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்திருப்பது விசிகாவோடு கூட்டணி சேர வேண்டும் என்பதற்கு தானா என எண்ண தோன்றுவதாக VCK பொதுச் செயலாளர் ரவிக்குமார் விமர்சித்துள்ளார். சென்னையில் பேசிய TVK தலைவர் விஜய், VCK தலைவர் திருமாவளவனை புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்க விடாமல் அவருக்கு அழுத்தம் தரப்பட்டதாக கூறியிருந்தார். இந்நிலையில் இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள VCK பொதுச் செயலாளர் ரவிக்குமார், தனது கட்சித் தலைவர் திருமாவளவன் அறிக்கை கொடுத்த பிறகும் அவரை பற்றி TVK தலைவர் விஜய் பேசியதை பார்த்தால் TVK தொடங்கியதே விசிகாவுடன் கூட்டணி சேர வேண்டும் என்பதற்கு தானா என எண்ண தோன்றுவதாக கூறியுள்ளார். மேலும் நடிகர் ரஜினிகாந்தை எவரும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும் என பதிவிட்டுள்ள ரவிக்குமார், திரைப்பட ஒப்பனை அளவுக்கு கூட அரசியல் ஒப்பனைகள் கிடையாது என காட்டமார்.
தெற்கு வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த வாரம் வியாழக்கிழமை இலங்கை தமிழ்நாடு கடற்கரையை நோக்கி நகரும் என கூறப்பட்டுள்ளது. இதனால் வரும் புதன் மற்றும் வியாழனன்று மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூரில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் காரைக்காலிலும் புதன் மற்றும் வியாழக்கிழமையன்று கனமழை பெய்யக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரியிலும் அடுத்த வாரம் வியாழக்கிழமை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை லேசான பனிமூட்டம் இருக்கும் என்றும் வானிலை மையம் குறிப்பிட்டுள்ளது. அதே சமயம் சென்னையின் ஒரு சில பகுதிகளில் மாலை மற்றும் இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது.
பாபர் மசூதி இடிப்பு தினத்தையொட்டி வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க கோரி தமுமுக சார்பில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் தமுமுக சார்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி கலந்து கொண்டார். தென்காசியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் செல்போனில் டார்ச் லைட்டை அடித்தபடி கோஷங்களை எழுப்பினர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
சேலம் கோட்டை மைதானத்தில் தமுமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதேபோல திருவாரூர், தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்த 3000த்திற்கும் மேற்பட்ட தமுமுகவினர் திருவாரூரில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
இதேபோல் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இஸ்லாமிய அமைப்பினர் போராட்டம் நடத்தினர். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் தூத்துக்குடி ஆட்சியர் அலுவலக அதிகாரி மற்றும் அவரது கணவருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பொன்னப்பநாடார் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் அமலா ஜெசி ஜாக்லின். இவர் தற்போது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உதவி செயற்பொறியாளராக பணியாற்றி வருகிறார். 1999ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு வரை இவர் கன்னியாகுமரி மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறையில் உதவி செயற்பொறியாளராக பணியாற்றினார். அப்போது அவர் வருமானத்திற்கு அதிகமாக 25,40,000 ரூபாய் வரை சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அந்த வழக்கில் ஜெசி ஜாக்லின் மற்றும் அவரது கணவர் ராஜேஸ்வரன் சேர்க்கப்பட்டனர். வழக்கை விசாரித்து வந்த கன்னியாகுமரி மாவட்ட முதன்மை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி சாமுவேல் பெஞ்சமின் தீர்ப்பளித்தார். அதில் அமலா ஜெசி ஜாக்லின், கணவர் ராஜேஸ்வரன் ஆகியோருக்கு தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா 50,000 ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார்.
மேலும் செய்திகளை சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.
ஃபெஞ்சல் புயல் பாதிப்பு குறித்து ஆய்வு செய்ய சென்னை வந்துள்ள மத்திய குழுவினருடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். ஃபெஞ்சல் புயலால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்தது. இதனால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விளைநிலங்கள், குடியிருப்புகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகளை ஆய்வு மேற்கொள்ள தமிழகம் வந்த மத்திய குழுவினர் தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் ஆலோசனை நடத்தினர். மத்திய உள்துறை இணையமைச்சர் ராஜேஷ் குப்தா தலைமையில் 8 பேர் கொண்ட குழுவில் பொன்னுசாமி, சரவணன், தனபாலன் குமரன், ராகுல் பஜ்கேட்டி, பாலாஜி உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சனிக்கிழமை மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். தமிழ்நாட்டுக்கு 6,675 கோடி ரூபாய் நிவாரண நிதியை வழங்க பரிந்துரைத்திட வேண்டும் என்று மத்திய குழுவினரிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், ஃபெஞ்சல் புயலால் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி உள்ளிட்ட 14 மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் ஃபெஞ்சல் புயல் பாதிப்பு சீரமைப்பு பணிகளுக்காக 6,675 கோடி ரூபாய் வழங்கிட வேண்டிய கோரிக்கை மனுவினையும் மத்திய குழுவினரிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். புயல் சேத பாதிப்புகளை கண்டறிந்து விரைவாக மத்திய அரசிடம் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து புயல் சேத விவரங்கள் குறித்த விளக்கப்பட காட்சி மத்திய குழுவினரிடம் காண்பிக்கப்பட்டது.